வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியாது, விஜயதாச ராஜபக்ச தெரிவிப்பு. இறக்குமதி செய்யப்படும் சகல பொருட்களின் விலை அதிகரிக்க கூடும். உயிரிழந்த மீனவர்களுக்கு நிவாரணம் வழங்குமாறு கோரி வேலை நிறுத்த போராட்டம். தமிழ் பொது வேட்பாளரை தனியொரு கட்சி தீர்மானிக்க முடியாது, வியாழேந்திரன் கருத்து பகிர்வு. தேங்காய் ஒன்று தலையில் விழுந்ததில் 11 மாத குழந்தை பலி. யாழ் மாவட்டத்தை தகவல் தொழில்நுட்ப கேந்திர நிலையமாக மாற்றுவேன், சஜித் தெரிவிப்பு. புனித ஹஜ் யாத்திரையில் 14 ஜோர்தானியர்கள் உயிரிழப்பு. ஜனாதிபதி தேர்தலை எக்காரணம் கொண்டும் மேலும் ஒரு வருடத்துக்கு பிற்போட முடியாது என்ற உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பொன்று உள்ளதாக நிதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் மத வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் நீதியமைச்சர் ஊடகங்களுக்கு இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பில் உள்ள ஒரு குறைபாட்டை பயன்படுத்தி ஜனாதிபதி தேர்தலை மேலும் ஒரு வருடத்துக்கு பிற்போட முடியும் என்று சிலர் கூறுகின்றனர். அவ்வாறான யோசனை ஒன்றை கடந்த காலத்தில் முன்வைத்த முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உயர் நீதிமன்றத்தின் நிலைப்பாட்டை கேட்டறிந்தார். எனினும் ஜனாதிபதி தேர்தலை மேலும் ஒரு வருடத்துக்கு பிற்போட முடியாது என உயர்நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்திருந்ததாக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் சகல பொருட்களின் விலை அதிகரிக்கக்கூடும் என அகில இலங்கை சிறு கைத்தொழில் துறை சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் தலைவர் நிலுக்ஷகுமார இதனை தெரிவித்துள்ளார். கப்பல் கட்டண அதிகரிப்பு உள்ளிட்ட செலவீனங்கள் காரணமாக இறக்குமதி செய்யப்படும் சகல பொருட்களின் விலையை அதிகரிக்க நேரிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தனியொரு கட்சியினால் தீர்மானிக்க முடியாது என ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மலையக தமிழர்களை ஒட்டுமொத்தமாக பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் தலைமைகள், புத்திஜீவிகள் என அனைவரையும் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலான கலந்துரையாடல்களை மேற்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆரையம்பதி பொதுச் சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள வர்த்தக நிலையங்கள் கொண்டுள்ள கட்டட தொகுதியை திறந்து வைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேங்காய் ஒன்று தலையில் விழுந்ததில் 11 மாத பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்த சம்பவம் ஹலாவ தொல்தோட்ட நாராங்கினியா பகுதியில் பதிவாகியுள்ளது. இந்த குழந்தை அதன் தந்தை அயல் வீட்டுக்கு தூக்கிச் சென்று மீண்டும் வீடு திரும்பியுள்ளார். அதன்போது வீட்டுக்கு அருகிலிருந்த தென்னை மரத்திலிருந்து தேங்காய் ஒன்று தந்தையின் கையில் இருந்த குழந்தையின் தலையில் விழுந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குழந்தை முச்சக்கர வண்டியில் தொல்தோட்ட பிரதேச வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி குழந்தை உயிரிழந்துள்ளது.
மரக்கறிகளின் விலை நேற்று சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் போஞ்சி 1000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் கேரட் மற்றும் லீக்ஸ் 600 ரூபாயாகவும் ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் 500 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுவதாக பதிவாகியுள்ளது. கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்று நடுக்கடலில் படகு மூழ்கி உயிரிழந்த 3 மீனவர்களுக்கு நிவாரணம் வழங்குமாறு கோரி தமிழகத்தின் ராமநாதபுரம் மண்டபம் விசப்படகு மீனவர்கள் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மண்டபம் வடக்கு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த 14ஆம் தேதி இரவு மண்டபம் சேதுநகர் பகுதியைச் சேர்ந்த 5 மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றிருந்தார்கள். அந்த மீனவர்கள் பயணித்த படகு நீரில் மூழ்கியதால் 3 மீனவர்கள் உயிரிழந்ததுடன் 2 மீனவர்கள் காணாமல் போயுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மண்டபம் வடக்கு மீன்பிடி துறைமுகத்தை மீன்பிடி சங்க சார்பில் நேற்று கோயில்வாடி கடற்கரையில் அவசர ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. உயிரிழந்த 3 மீனவர்களுக்கும் உரிய நிவாரணத்தை மத்திய மாநில அரசுகளும் உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுவதற்கு இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நேற்று காலை முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் மீனவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். இதனால் 700க்கும் மேற்பட்ட விசப்படகுகள் மீன்பிடிக்கச் செல்லாமல் கரையில் நங்கூரமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமது அரசாங்கத்தின் கீழ் யாழ்ப்பாண மாவட்டத்தை தகவல் தொழில்நுட்ப கேந்திர நிலையமாக மாற்ற உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சையத் பிரேமதாச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை பாரிய அபிவிருத்தியுடைய கேந்திர நிலையமாக மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கலிபோர்னியாவில் தகவல் தொழில்நுட்பவியலாளர்களான செயற்படும் பெரும்பாலானோர் இந்திய பிரஜைகளாவார். இந்தியாவின் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில் தொழில்நுட்பவியலாளர்களை உருவாக்க முடியுமானால் ஏன் யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் உள்ளிட்ட 25 மாவட்டங்களிலும் தொழில்நுட்பவியலாளர்களை உருவாக்க முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சையத் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். கட்டாரில் தொழில் பெற்றுத் தருவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபட்ட பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக அதிகாரியினால் 37 வயதுடைய குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் 40 லட்சம் ரூபாய்க்கும் அதிக நிதி மோசடியில் ஈடுபடுவதாக தெரிய வருகின்றது. இதேவேளையில் போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி பிரித்தானியாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை யுவதியொருவரும் அவருக்கு உதவிய தரகர் ஒருவரும் அண்மையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மலையக தொடருந்து மார்க்கத்திலான போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளதாக தொடருந்து கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் வட்டக்குட பாலத்தில் வைத்து டிகிரி மெனிக்கி தொடருந்து தடம் புரண்டது. இதன் காரணமாக மலையக தொடருந்து மார்க்கத்திலான தொடருந்து போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டிருந்தன. நேற்று பிற்பகல் தொடருந்தை வழித்தடமேற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் கொழும்பு கோட்டை முதல் பதுளை வரையான அஞ்சல் தொடருந்து சேவைகள் ஈடுபடுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் நேற்று அதிகாலை முதல் வழமைக்கு திரும்பியுள்ளதாக தொடருந்து கட்டுப்பாட்டு அறை குறிப்பிட்டுள்ளது.
உறுமய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் மகாவலி குடியிருப்பில் தெரிவு செய்யப்பட்டவர்களில் 1524 பேருக்கு காணி உறுதிப்பத்திரங்கள் நேற்று வழங்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கேயினால் அவர்களுக்கான காணி உறுதிப்பத்திரங்கள் எம்பிலிப்பிட்டிய மகாவலி அலுவலக மைதானத்தில் வைத்து வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மகாவலி குடியிருப்பில் இந்த வேலை திட்டத்திற்காக 45,253 பேர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். உறுமய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியில் 2 மில்லியன் பேருக்கான காணி உறுதிகள் வழங்கப்பட உள்ளன. சவுதி அரேபியாவில் புனித ஹஜ் யாத்திரையின் போது 14 ஜோர்தானிய யாத்திரிகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் சிலர் அதிக வெப்பம் காரணமாக உயிரிழந்ததாக ஜோர்தான் வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் 17 பேர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை இன்றைய தினம் மக்காவில் 47 பாகை செல்சியஸ் வரையில் வெப்பம் பதிவாக கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வருடம் புனித ஹஜ் யாத்திரைக்காக 1.8 மில்லியனுக்கும் அதிகமான யாத்திரைகள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய் கிரக பள்ளத்துக்கு இந்திய விஞ்ஞானியின் பெயர். செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பள்ளத்திற்கு லால் என இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் பெயரிட்டுள்ளது. இந்திய இயற்பியலாளரான தேவேந்திர லாலை கௌரவிக்கும் வகையில் குறித்த பள்ளத்துக்கு லால் என பெயரிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இயற்பியலாளரான தேவேந்திர லால் ஒரு புகழ்பெற்ற இந்திய விஞ்ஞானி ஆவார். இவர் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தை நிறுவிய முன்னோடிகளில் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.